மாவீரர் முதல் பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள். போட்டு போட்டு பைக் ஓடுங்க, பைக் ஓடுங்க, வீடியோ ஓடுங்க. கிட்ட இடத்துல கூட வாங்க, அப்புறம் குறைச்சிக்கலாம். முதலாவதாக மதுரை மாவட்டம் கார்போர்டு கார்போர்டுமியா கார்போர்டுமியா திருப்பாலை விஷால். இரண்டாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பருதனை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன், காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரஜினியாசிரி. தற்போது மூன்றாவதாக கலக்க மங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர்விழி, எட்டு மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். தற்போது நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அரியானிலை கூட்டப்பெருமாள் முத்து நினைவாக நல்லா தள்ளி வச்சு எடுத்துக்கங்க.
போய் போய் மாப்பிள்ள.
ஐந்தாவதாக பிட்டாரி காடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி எம்மன் எம்எல்ஏ காடு ஊமுடை ஐயனார். ஆறாவதாக கீழ்குடி A S R Navaneethan Vadavayal R K Servai. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள். நாட்டாணி சூர்யாவா, பெங்களூர் அங்கு ஜாமியா, கழனிவாசல் இளையராஜாவா, பதினெட்டாம் குடி இன்புவா, மாவிலங்காவையில் முருகேசனா, கருவடைச்சேரி ரமேஷா. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியாநிலை கூத்தப்பெருமாள் ஐயா. எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
போய்க்க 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 போய்
நல்ல தள்ளி வாங்கப்பா, கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டு மேடு நல்லா தள்ளி வச்சிருங்க. நான்காவதாக தெம்மேலிக்காடு ஓம்பட்டை ஐயனார், பிட்டாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன். தற்பொழுது ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை மணலூர் முன்னாள் எம்ஆர் பைக் போக. தற்பொழுது ஐந்தாவதாக வடவையில் R K Servai Keezhkudi A S R Navaneethan அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் எட்டு வண்டிகள். கார ஊராட்டிங்க நல்லா காவல் கவனம். முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விட்டால், இரண்டாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அரியானிலை முத்து நினைவாக கூட்ட பெருமாள்.
ஓகே ஓகே.
மூன்றாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் லீலாவதி, எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஆறாவதாக வடவையில் ஆர் கே நவநீதன்.
பையன் போ.
ஏழாவதாக மருள் பி எம் எஸ் எட்டி மங்கலம் உள்ளாட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி காவியங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அங்குசாமி. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அரியாரிலே முத்து நினைவாக கூத்த பெருமாள். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா தாலா. நான்காவதாக கூத்த பெருமாள் ஐயனார். நான்காவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பாலுக்கோனார் நினைவாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். சைடுல மாடு தள்ளி நிற்குமா? ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன். ஆறாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ ஜெயாடி கோட்டை பெரிய கருப்பருதனை மணலூர் முன்னாள் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். வீரன் அழகுமுத்து கோனாரின் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு எட்டு வண்டிகள் மணமேல்குடி ஒன்றியம் சுற்றுவட்டார யாதவ சொந்தங்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற மூன்றாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள். ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டினை பெறப்போவது கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதியா, மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷாலா, கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீயா, நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனாரா. எட்டு மாட்டுல நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியானிலை கூத்த பெருமாள் முத்து நினைவாக. நான்காவதாக பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக. தள்ளுங்க போற பின்னாடி ஏன் பைக் போடுறீங்க? இன்னும் மாடு தெறிக்கே போகல.
போட்டு போட்டு. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர் விழியவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி எம்பலம் அலியானிலை கூத்த பெருமாள் முத்து நினைவாக. நான்காவதாக பிட்டாரி காடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன் நெம்மேலி காடு ஓமடை ஐயனார். மாடு கொடுக்க மாடுங்க மாடுங்க இளையராஜான கவனம். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் வண்டி கிடக்கு வண்டி கிடக்கு தீனை புத்திரை வண்டி கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மாடு. போய்கிட்டே இருக்கட்டும், லாரி கிடக்கு கவனம். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியானிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள் ஐயனார். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் பிட்டாரிகாடு. தற்பொழுது நான்காவதாக நெம்மேலிக்காடா வடவையில் ஆர் கே சேர்வையா. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன். ஐந்தாவதாக வடவையில் R K Servai Keezhkudi A S R Navaneethan. ஆறாவதாக விச்சூர் எஸ் ஆர் கே காளிமுத்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மருங்கூர் இ எம் எஸ் முகமது. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி. மதுரை மாவட்டம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். தண்ணி வண்டி டேங்கர் கிடக்கு கவனம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி ஆப்பனூர் கார்த்தி.
நின்று போமா இல்லை
மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியானிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளைய ராஜா பாலா.
ஓ ஓரம் அடிங்க ஓரம் அடிங்க. ஓகே போய்க்க லைட்டாக போய்க்க.
நான்காவதாக ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன். விட்டது எட்டு மாடு, அதுல மூணு மாடு தனியா. கலக்கு மங்களமா திருப்பாளையா கழனிவாசா டேங்கர் வண்டி கிடக்கு கவனம். மாவிலங்காவையில் முருகேசனா, பெங்களூர் அங்கு சாமியா, கழனிவாசல் இளையராஜாவா. கொடிக்கு ஒரு மூடை பருத்தி விதை, கொடிக்கு பருத்தி எலிகைக்கு ஐயாயிரம்.
எனக்கு எதுவும் பேண்ட்டை கொடுத்தா வாசனை அடிக்க பேண்ட்டை கொடுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் கேட்குறாங்க. எல்லாம் பேண்ட்டை கொடுக்க எதுக்கு இறங்க முடியாது, வேற ஒன்றும் இல்லை. எதுக்கு இறங்க முடியாது. சொல்றேன், அவரே போலீஸ் வருது.
அப்படியே லெப்டா ஓரம் கட்டிக்கிறேன். மொத்தம் எட்டு வண்டிகள். மதமாடு கலக்கமங்கலம்.
நல்ல ஓட்டா இருக்கு. திருச்சி அவங்க நின்று வச்சுப்பா மாடு. ஆ பார்க்கல பார்க்கல பார்க்கல.
ஆடு வரும் கொஞ்சம் வந்துங்க.
அலைங்க தானே அதான் கொஞ்சம்
வேற கொஞ்சம் வந்துருங்க.
அப்படியே பாடுண்ணா. பிரச்சனை இல்லை, போ போ மெதுவா. ஓகே போய் போய் ஐயா.
போ போ.
இருநூத்தி அறுபத்தி எட்டு ரொக்க பரிசு. ஆறு அடியில ஒரு சுழற் கோப்பை, ஒரு புடி கயிறு, ஒரு ஏர் கலப்ப, ஒரு குத்து விளக்கு, ஒரு மூட பருத்தி. மதுரை மாவட்டம் எட்டி மங்கலமா, திருப்பாலை விஷாலா, தஞ்சை மாவட்டம் கழனிவாசலா.
ஏய் போன முன்னாடி.
யாரு வீடியோ பைக் பூரா பின்னாடி பேரணி கொண்டு வர்றது. மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கலம் போட்டு, மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் ஐயாநிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள் ஐயனார். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன்.
எல்லாம் மெதுவா மெதுவா.
மீண்டும் முதலாவதாக அப்ப ஒரு வீடியோ பின்னாடி போய் நாலாம் மாட்டுக்கிட்ட போங்க, பைக்கை மறிச்சிட்டு போயிட்டா அதை செய்யணும் முதல்ல. ரைட்டு நிப்பாட்டுங்க, அப்படி நாலாம் மாட்டை சேருங்க. அப்ப ஒரு வீடியோ இடையில போய்ங்க, நாலு அஞ்சுக்கு போய்ங்க, பின்னாடி அடைச்சிக்கிறாலும் ஆளு யாரும் உதவி பண்றாங்கன்னு பாத்துக்கிறீங்க.
ஓகே.
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். அஞ்சாம் மாடு சேர விடுங்க. ஏ பைக்கை விடாத, அஞ்சாம் மாடு வந்துருச்சு, மாட்டை சேர்த்து விடுங்க, அஞ்சு மாடு சேர்த்து விடுங்க. தற்போது ஐந்தாவதாக விடவையில் ஆர் கே சேர்வை கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன். அஞ்சு மாடை சேர்த்து விடுங்க சொல்றேன். மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியானிலை முத்து நினைவாக கூத்தப்பெருமாள் ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன் அவர்களுடைய மாடு.
ஓகே ஓகே.
கார் போட்டும். ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை கீழ்குட்டி ஏ எஸ் ஆர் நவநீதன் அவர்களுடைய மாடு. பஸ் ஓரம் கட்டிக்க, முன்னாடி வர பஸ் பஸ் கிடக்கு, தீயணைப்பு வண்டி கிடக்கு, கவனம்.
ஹேய் ஹேய்.
போட்டு போட்டு.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் கார்போர்டு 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 கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியாநிலை முத்து நினைவாக. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன். ஐந்தாவதாக Vadavayal R K Servai Keezhkudi A S R Navaneethan. ஆறாவதாக Marungur E M S Mohammed Vichur S R K Kali முத்தவர்களுடைய மாள்.
இங்கே மூணு நாலு நிமிஷம் இருக்கு. ஆ இந்த பாப்பா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு
மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி. மதுரை மாவட்டம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் கார்போட்டு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ.
சொல்லுண்ணே. ஆ நான் கேட்கலையா? ஏன் ஒன்றும் கேட்கலையா? இப்போ கேட்க பாரு. ம் ம் ஆ மின்மலை ஓட்டுறா ஓட்டுறாங்க. நம்மளுக்கு நம்ம ஊர் மாடு ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க. வெயிட்டாக தான். அப்படியா? என்ன பண்ணுறியா? சரி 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 சரி. உங்கள் அண்ணன் தன்மான சிங்கம் தூத்துக்குடி குமாரண்ணன் எங்கே இருந்தாலும் வீடியோ பார்க்கும்போது அன்போடு அழைக்கிறோம். போய் ஓடி ஓடி ஓடி. சரி சரி, நான் கூப்பிட்றேன். ஆ ஓகே. போ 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 இரு இரு இரு, போ போ, நிப்பா நிப்பா போ. கிளம்பி. ஏ முன்னாடி போனேன் முன்னாடி போனேன்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை மதுரை மாவட்டம் எஸ் மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பஞ்சகம் கணேசன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் அவர்களுடைய மார். மூன்றாவதாக கழனிவாசல் வீர கணேச பூர்விகா ஸ்ரீயா எம்ஓவி காடு உடம்புடைய ஐயனாரா விஷ்ணு ஏகாதிகை காந்திமுத்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரா. அனல் பறக்குது. ரெண்டு பேர் மட்டும் முன்னாடி எடுக்கணும், ரெண்டு பேர் நல்ல பின்னாடி எடுத்துக்கோங்க. யாரும் அடைச்சுக்கிறாருன்னு பாத்துக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர் விழி அவர்களுடைய மார்.
ம் முதல்ல இருந்தா வந்துட்டு முத மாடு இருக்கா?
ஓட்டி வருகின்ற சாரதி மாநில வாசல் பிரசிடண்டையா.
ஆ
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மார். எப்பா இந்த பைக் பூரா வாங்க, சைடுல வாங்க, பைக் பூரா வாங்க. மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா நிப்பாட்டு பைக்க. கமிட்டியா இருந்தாலும் பைக் வளரும் போல விளக்குங்க பைக்க பூரா. மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு, மாடு வண்டியை பைக் பூரா வாங்க முன்னாடி. இரண்டாவதாக திருப்பாலை, மூன்றாவதாக கழனிவாசல், நான்காவதாக விச்சூர், ஐந்தாவதாக பிடாரிகாடு, ஆறாவதாக பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, நம்ம கமிட்டி முன்னாடி வாங்க, பின்னாடி பைக் முன்னாடி வந்துருங்க, பைக் கூட முன்னாடி வந்துருங்க. மாடு ஒண்ணு சேருது. அப்பா வீடியோ முன்னாடி வைங்க, வீடியோ முன்னாடி வாங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வாங்க, வீடியோ பூரா முன்னாடி வாங்க. மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு. மாடு யாரும் அடைச்சுக்கிறாங்க, விரசு மட்டும் ஓட்டுங்க. பெரிய ஈஸியா ரோடு. மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு.
ஆடு ஒன்று சேர்ந்துருச்சு.
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
நல்ல கலரு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் ஐயாநிலை முத்து நினைவாக கூத்தப்பெருமாள் ஐயனார். நான்காவதாக Marungur E M S Mohammed Vithur S R K Kalimuthu. Car போட்டு கார் போட்டு கார் போட்டு திருப்பாலையா கலக்கமங்கலமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். பைக் பூரா வாங்கயா, கட்ட விட்டு போங்க முன்னாடி. இந்த ஈசிஆர்ல மட்டும்தான் நல்லா இருந்துச்சு பந்தயம், அதையும் கிடக்குறீங்க. பஸ் கிடக்கு கவனம். இளையராஜா மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க. பஸ் கிடக்கு. இஎம்எஸ் முகமது. ஆறாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி புதுக்கோட்டை ஸ்ரீராம் பிரணவ். மாடு பூரா ஒண்ணு சேர்ந்தது. முதல் மாடு மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ அரியாநிலை முத்து நினைவாக. மூன்றாவதாக பிடாரி காடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன் எம்எல்ஏ காடு ஓமடை ஐயனார். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறுதியா. கழனிவாசல் ரெண்டாவது, மூணாவது, மறுபடி பிடாரி காடு ரெண்டாவது. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். கார் போய்கிட்டே இருக்கட்டும், கார் போய்கிட்டே இருக்கட்டும். நான்காவதாக Marungur E M S Mohammed Vichur S R K Kalimuthu. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். நல்லா தள்ளி வாங்க வீடியோ, நல்லா தள்ளி அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. சாரதிகள் மிச்சம் இல்லாம ஓட்டுறாங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். இரண்டாவதாக பிட்டாரி காடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி எம்மன் எம்எல்ஏ காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ அலியாநிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள் ஐயனார். நான்காவதாக Marungur E M S Mohammed Vichur S R K Kalimuthu முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். நான்காவதாக மாடு கவனம் பிரிக்கிறது, கவனமா பிரிச்சுக்கிறங்க.
நின்று ஓட்டி சேர்த்து விடாப்லையா.
ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்றார். மூன்றாவதாக கழனி வாசலா விச்சூர் எஸ் ஆர் கே காளிமுத்து ஊராட்சி மன்ற தலைவரா. மீண்டும் இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பசுகிரக கவனம். மூன்றாவதாக விச்சூர், நான்காவதாக கழனி வாசல். கார்போட்டு கார்போட்டு ஐம்பத்தி ஓராயிரம். ஒரு சுழல் கோப்பை, ஒரு புடி கயிறு, ஒரு ஏர் கலப்பு, ஆறடியில கோப்பை. எல்கைக்கு ஐயாயிரம் வெங்களூர் அங்கு சாமியா பதினெட்டாம் குடி என்பவா. எல்கைக்கு ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு.
மெதுவா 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 மாப்பிள்ளை கலை மெதுவா.
அண்ணே பரிசு அண்ணே நின்று போனேன். மதுரை மாவட்டம் திருப்பாலை விசாலா மருங்கூர் இஎம்எஸ் முகமதா. எங்க வண்டியில வண்டியில சாரதி வண்டியில
தங்களது அழைப்பை ஏற்று அண்ணன் விநாயகர் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது.
ஆப்பனூர் மாட்டு வண்டியில
வருகை விநாயகர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது.
வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம். முதலாவதாக திருப்பாலை, இரண்டாவதாக மருங்கூர், மூன்றாவதாக நெம்மேலிக்காடு, நான்காவதாக கழனிவாசல். அப்படியே ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
வளர்ப்போர் ஒருங்கிணைந்த நலச்சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களை.